சூப்பரா. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா.
நொறுக்குடா நொறுக்குடா.
யா ஆத்தாடி ஆத்தா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆத்தாடி ஆத்தா. பயங்கரமான மாடியா.
பிஜேபி விஜயகுமார்
உத்தமுண்டார் மாடு. மாட்டின் பேர் அட்டகாசம். டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. அட்டகாசம் நல்ல பேர் வச்சிருக்காங்க, நல்ல பேர் வச்சிருக்காங்க அட்டகாசம்.
விடுப்பா விடுப்பா.
ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. அழகுடா அழகுடா. Super super super. நொறுக்குதியா நொறுக்குதியா நொறுக்குதியா. Super super. மாடு வெற்றி.
500. வாகவாசல் சீனாத்தான மணி 500.
சூப்பர் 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 சூப்பரா.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்கி எடுக்குடா.
பொப்பன கோட்டையில் வாழும் எங்கள் ஐயா.
கோடு போடுறதுல ABCD கொப்பேந்தாடி முடிஞ்சா புடிச்சு பாரு. ரிக்கார்ட் டான்ஸ் பாத்துக்கியா? இந்தா பாத்துக்க. ஏய் மஞ்சள் தம்பி, தம்பி மஞ்சள் கூடாது.
சூப்பர் சூப்பர் சூப்பரா சூப்பரா.
டடடடா நொறுக்கி எடுக்கிறாயா?
நொறுக்குது நொறுக்குது பொப்பன கூட நொறுக்குது.
அந்த கயிறு எடுத்துடுங்க, கயிறு எடுத்துடியா தம்பி, அந்த கயிறு எடுத்துடுப்பா.
தம்பி தம்பி கைத்தோடு
மாறிட்டேன் மாறிட்டேன் மாறிட்டேன்பா.
மாடு ரிட்டனு, மாடு வெற்றி பிடிச்சு மாடை பிடிச்சு போப்பா.
புடிச்சு போப்பா.
அப்பா மாடுகாரு மாட்டை பிடிச்சு போ. கமிட்டி அண்டா வாங்கிட்டு போயிட்டாரு.
உள்ளே நொறுக்கி எடுக்குது. ராபூசல் எஸ்கே காமராஜ் மாடு. மாட்டின் பேர் முனி. சூப்பரா சூப்பர்.
ஏ அந்த லத்திய வாங்குங்க.
டை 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 டை. சூப்பரா நொறுக்குதா நொறுக்குதா. ஆத்தாடத்தா. ராபூசல் எஸ்கே காமராஜ் மாடு. முனி ஆட்ட ஆரம்பிச்சிருச்சு, முனி ஆட்ட ஆரம்பிச்சிருச்சு. நொறுக்கி எடுக்குதா நொறுக்கி எடுக்குதா. வாழை மரமெல்லாம் குளோஸ், வாழை மரமெல்லாம் குளோஸ். வடவாளம் கிழக்கு கிழக்கு தெரு கலியமூர்த்தி நினைவாக ஜான் கென்னடி வடவாளம் கூட்டுறவு சங்க தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு.
ஏய் இந்த தம்பி அவரை இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, அவனை இறக்கி விடுங்க.
இப்படி இப்படி
சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷன் சித்திரை செல்வனுக்கு ஒரு கேஸ் அடுப்பியா வாங்கிக்க.
இந்தாப்பா தம்பி,
ராபூசல் எஸ்கே காமராஜ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அன்னை பிடிச்சிட்டு போங்க, மாட்டை பிடிச்சிட்டு போங்க,
மாட்டுக்கார் பிடிப்பா, மாட்டுக்கார் பிடி. தம்பி
பா மாடு வெற்றி பெற்றுச்சு, எடுத்துட்டு போங்க, கூட்டிட்டு போங்க.
மாட்டை எடுத்துட்டு போங்க.
இவ்வளவு பேர் வர்றீங்க.
ஜல்லிக்கட்டு புகழ் காவல் ஆய்வாளர் அனுராதா மாடியா. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா.
கயிறை விடு, கயிறை விடு, கயிறை விடு வெளியே.
வீரர்களே எச்சரிக்கை. நொறுக்குதியா நொறுக்குதியா. இச்சடி சசி அவர்களுக்கு வந்த மாடு.
பா கயிறை வெளில விடுப்பா.
ஜல்லிக்கட்டு புகழ் காவல் ஆய்வாளர் அனுராதா மாடியா. ஆத்தாடி ஆத்தா.
தம்பி இறங்கி அந்த கயிறை இழுத்து விடு,
அனுராதாவா கொக்கா. வடவாளம் கீழக்காடு கலியமூர்த்தி நினைவாக வாகவாசல் சுந்தரபாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசு. அணைப்படுகிறேன். ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு புகழ் காவல் ஆய்வாளர் அனுராதா மாடியா. சட்டப்படி குத்திவிடா. காவல்துறை மாடுப்பா,
டாடா ஏஸ் உள்ள வாங்க.
இழுத்து வா வா வா,
சட்டப்படி குத்திவிடு. அருமையான விளையாட்டு. ஜல்லிக்கட்டு புகழ் காவல் ஆய்வாளர் அனுராதா மாடியா.
போ போ.
இச்சடி சசி அவர்களுக்கு வந்த மாடு.
பா தள்ளுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
பா பச்சை துண்டு.
வடவாளம் எக்ஸ் கவுன்சிலர் ராமன் கடம்புரார் அவர்களுக்கு வந்த மாடு.
அமுச்சு விடு, அமுச்சு விடுப்பா.
மாடுபிடி வீரர் ரோகேஷ் மாடு.
வர்ற பொற்பன கோட்டை அன்பு பாய்ஸ் மாடுப்பா.
மாட்டின் பேர் ருத்ரன்.
முடிஞ்சா புடிச்சுக்க.
ருத்ரன் மாடியா. மாட்டின் பேர் ருத்ரன். ரோகேஷ் மாடு. எஸ்பி ராயுடு மாடு. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா போத்துரும்.
சிஎஸ்கே குளோபல் பவுண்டேஷன் சித்திரை செல்வம் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்புயா.
நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை.
கே கே செல்லப்பாண்டியன் அண்ணன் வழங்கி சிறப்பு ரொக்க பரிசு.
பொற்பனை கோட்டை அன்பு பாய்ஸ் மாடு.
அள்ளிக்க.
சூப்பர் மாடியா. மாடுபிடி வீரன் ரோகேஷ் மாடு. நோரிக்கை எடுக்குதியா, நோரிக்கை எடுக்க களமே அதிர்தியா, வடவாளமே அதிர்து. எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டை போட்டு போயிரு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. கைத்த பொடியா.
வழங்க ஒரு அயன் பாக்ஸ், மேலும் ஒரு அயன் பாக்ஸ்.
முள்ளூர் கருப்பு நிலா சூப்பரா. ஓசிலே ஓட்ட. டை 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 சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆத்தாடியாதா கருப்பு நிலா நொறுக்குதியா. முள்ளூர் கருப்பு நிலா ஆத்தி டிக்கிய மேல ஏத்துறா. ஓசிலே ஓட்டை போட்டு போயிரு.
சிஎஸ்கே குளோபல் பவுண்டேஷன் சித்திரை செல்வன் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு.
ஆறுமடா களமே அதிர்தியா, களமே அதிர்து. வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டை போட்டு போயிரு தம்பி. ஆத்தாடியாதா
கண்டகரம்பட்டி பிரபு பாண்டார் வழங்கும் சிறப்பு பரிசு 500.
முள்ளூர் கருப்பு நிலா சூப்பரான விளையாட்டு. ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா?
ஆள் இருக்கா இல்லையா?
மாடு வெற்றி பெற்றது.
இச்சடி ரவிஸ் பேக்கரி வழங்கும் சிறப்பு மேலும் ஒரு ரொக்க பரிசு. அள்ளி கொட்டுறாங்க.
வடவாளம் எம் தியாகு முத்துசாமிக்கு வந்த மாடு. முன்னாள் சேர்மன் பழனிவேல் மாடுப்பா.
மாட்டை மாட்டை பிடிச்சிட்டு போங்க, மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
வடவாளம் எம் தியாகு முத்துசாமி அவர்.
மேல திரு தவசியப்பன் அம்பலம் நினைவாக சில்வர் குடம்பா.
ஆத்தாடியாத்தா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆத்தாடியாத்தா ஏங்க அப்பா அங்க அப்பா நொறுக்குதுடா நொறுக்கி எடுக்குதுடா.
நொறுக்கி இருக்குதியா.
பா, மழை வந்துருச்சு, டக்கு டக்குன்னு உள்ள அனுப்புங்கப்பா.
குளோபல் பவுண்டேஷன் வழங்க ஒரு குக்கரியா.
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் ரொக்க காசு.
சிஎஸ்கே குளோபல் பவுண்டேஷன் சித்திரை செல்வம் வழங்க ஒரு குக்கரு.
பாசறை கற்பியானை வழங்கும் ரொக்க பரிசு.
வடவாள மேல திரு தவசியப்பன் அம்பலம் நினைவாக சில்வர் குடம்.
பாசறை கற்பியானை வழங்கும் ரொக்க பரிசியா. வடவாளம் தியாக முத்துசாமி வழங்கும்
ரிக்கா டான்ஸா பாரு, அங்க பாரு ரிக்கா டான்ஸ்.
ஏய் மாட்டுக்காரமே,
குளமங்கல நாடு உச்சாணி ஆர் ரமேஷ் நாச்சியார் குரூப்ஸ் வழங்கும் ரொக்க பரிசு. இதை பூரா எப்படி வச்சிருந்து நான் பண்றது?
இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும் ஒரு சிறப்பு ரொக்க பரிசு.
மாடு வெற்றி பெற்றது. ஆச்சாம்பட்டி ஆகாஷ் நாட்டார் மாடியா எம் தியாக முத்துசாமி புதுக்கோட்டை மாவட்டம் இளைஞர் சேலை வழங்கும் ஒரு வெள்ளி காசு. அணே அணே பிடிங்க. சூப்பர் மாடா. டை ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட. என்னாச்சு? டிக்கிலே போட்டுச்சு.
பாசாரை கற்பேனன் வழங்கும் ஒரு ரொக்க பரிசா. பாசாரை கற்பேனன் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு.
கருணாநிதி வழங்க சிறப்பு ரொக்க பரிசா. மாடை புடிச்சா மட்டும்.
வீரர்களே எச்சரிக்கை! டை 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 டை, நொறுக்குறா நொறுக்குறா, வடவளமே ஆத்துறது. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை! ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா, நொறுக்குறா. Super super. வடவாளம் கீழத்தெரு எம் துரைராஜ் கடம்பூர் காயத்ரி தேவி வழங்கும் டேபிள் ஃபேன்.
ஐயோ
சூப்பரா சூப்பரா, டை டை, நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை! ஆத்தாடி ஆத்தா, வெறி பிடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கியா. உள்ள குறிச்சு குட்டை. அழகுடா அழகுடா, tie tie, super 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 super. வடவாளமே ஆத்துறது. ஏய் மஞ்சள் போடாத, மேடம் பாத்துக்கிட்டு இருக்காங்க, தப்பு பண்ணாதீங்க. சூப்பரா, அருமை அருமை அருமை, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்க
அழகுடா, டை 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 டை, நொறுக்குறா நொறுக்குறா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட, நொறுக்கி எடுக்குதியா நொறுக்கி எடுக்குறா. அருமை அருமை, ஆஹா ஆஹா, சூப்பரா சூப்பரா.
கரகாட்டம் பார்த்திருப்ப, ஒயிலாட்டம் பார்த்திருப்ப, காளையோட ஆட்டத்தை பாத்திருக்கியா? இந்தா பாத்துக்க.
இச்சடி ரமேஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
வடவாள ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாரிமுத்து மாடியா, முடிஞ்சா புடிச்சுக்க.
விழாக்குழு தலைவர் மாரிமுத்தண்ணை மாடு பிடிச்சுக்க, ஒரே ஆள் பிடி.
சிஎஸ்கே பவுண்டேஷன் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனியா. சித்திரச்செல்வம் வழங்கும் ஒரு fan.
Tie tie tie, super super super. அருமடா அருமடா. அதே டிக்கே மேல ஏத்துறா, ஓசியில ஓட்ட போட்டுரு. டிக்கே மேல ஏத்துறா, டை. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை மாடியா மாரியோ கொக்கா.
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
சிவப்பரிசு தம்பி பிடியா, ஒரு ஆள் பிடி. பொறுப்பா ஏப்பா அந்த குத்து இருங்க. குடும்பத்தார் குத்து விளக்கியா பிடிச்சா 5000 ரூபாய் அவரே சொல்லிட்டாரு. சிறப்பு பரிசு கண்டகராயன்பட்டி கண்டகரன்பட்டி ஏ ஆனந்த் ஏஎஸ்பி பிரபு குடும்பத்தார் வழங்கும் ஒரு குத்து விளக்கு.
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் ஒரு சிறப்பு ரொக்க பரிசு.
மாரிமுத்தண்ணை வழங்கும் ஒரு 5000 ரூபாய் ரொக்க பரிசு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. டேய் டேய், அது ஆறா பேச.
ஒரு அண்டா.
சூப்பரா சூப்பரா சூப்பர் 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 super super.
மாடுகால வெளில போ.
மாடு குளிமங்கல நாடு உச்சாணி ஆர் ரமேஷ் நாச்சியார் குரூப்ஸ் வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு குக்கர்.
குழந்தை யாருது?
வடவாளம் தியாக முத்துச்சாமி வழங்கும் புதுக்கோட்டை மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
குழந்தை யாருதுப்பா?
பாசறை கருப்பையானன் வழங்கும் ஒரு 500.
போங்க போங்க, பத்திரிகைக்குரிய ஸ்டேஜ்ப்பா, போங்க. இந்த குழந்தை யாருது? குழந்தைய விட்டுட்டு போயிடாங்க. இறக்கி விடுப்பா, ஃபுல்லா இறக்கி விடு.
ஃபுல்லா இறக்கி விடு
என்ன பண்ண சொல்ற நீ?
தம்பி.
மாடு வெட்டி விடுறதுப்பா.
ஓடி போ. கரண்டா
வடவாளம் செழியன் பாண்டாருக்கு வந்த மாடியா?
ஒரு குக்கர்ப்பா.
சார்பா கொண்டு வரப்பட்ட மாடு.
ஆமா முக்கா முத்தா ஒரு குக்கர்.
தொட்டுப்பார் தொட்டுப்பார். டிரான்ஸ்பாரமியா, டிரான்ஸ்பாரா பிடிச்சுக்க, முடிஞ்சா பிடிச்சுக்க.
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்க சிறப்பு ரொக்க பரிசு.
பல்லாரி ராஜா மச்சுவாடி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
ABCD கொப்பன் தாடி வந்தா வாடா வராட்டி போடா.
Ballari ராஜா தம்பி பரிசு சொல்ல முடியா? பல்லாரி ராஜா மச்சுவாடி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. பரிசு மழை கொட்டுது.
மதுரையின் அடையாளம் ஆண்டிச்சாமி கோவில் மாடியா.
வெளியகுண்டம் புதூர் ஆண்டிசாமி கோயில் கலப்பு. தம்பி இந்த மாட்டுக்கு பேரு டிரான்ஸ்பாரா, டிரான்ஸ்பாரம்யா.
கண்டகாரப்பட்டி
புதுசா மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது.
கண்டகாரப்பட்டி ஆனந்தன் ஏஎஸ்பி குடும்பத்தில் ஒரு குத்து வழக்கியா.
தம்பி இந்த வெள்ளிக்காசு வாங்கிட்டு போங்க.
ஏய் ஏய்
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்டம் தலைவர் கல்லாலங்குடி தலைவர் அன்புகால வருது. ஓடிப்போ
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்க ஒரு சிறப்பு ரொக்க பரிசு.
பரிசு மலை வாஜா டை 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 ஆத்தாடி ஆத்தா நொறுக்குதே.
தவாசி மொபைல்
ஏ ஆத்தி டேய் நல்லா அம்பு படம் எடுக்குது, நல்லா அம்பு படம் எடுக்குது. ஓடிப்போ. டேய் 10,000 ரூபா
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்க சிறப்பு ரொக்க பரிசியா.
வடவாளம் துணைத் தலைவர் மாரிமுத்தானை வழங்கும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. சரியான ஆம்பு பிடி, பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி நண்பா, நண்பா ஒரு ஆள் பிடி. சண்டால பாவிகளுக்கு என்னடா அது நல்லா அம்பு படம் எடுத்த மாதிரி எடுத்துக்கிட்டு நிக்குது.
டை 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 நொறுக்குதுடா நொறுக்குதுடா. தவாசி மொபைல்ஸ் வடவாள பாக்கியராஜ் வழங்க சில்வர் குடம்.
ஏய் டேய் தம்பி டிக்கிய மேல ஏத்து, டிக்கிய மேல ஏத்து. போற போட்டுச்சுன்னா ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிரும், ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிரும். எச்சரிக்கை இருந்துக்க.
திரைப்பட இசையமைப்பாளர் சுபாஷ் கவி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. அள்ளிக்கு அம்புட்டையும்.
ஒரே ஆளு, ஒரே ஆள் பிடிச்சுக்க. பிடிப்பா தம்பி, தொட்டுப்பார். ஒரே ஆள் தான்.
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்க சிறப்பு ரொக்க பரிசு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் கல்லாலங்குடி அன்பு மாடு. ஏய்
கண்டகாரப்பட்டி ஏ ஆனந்த் ஏஎஸ்பி குடும்பத்தார் ஒரு குத்து வழக்கு. ஆக மொத்தம் 5-6 பரிசு அள்ளிக்க.
டேய் டேய் ஆத்தாடி ஆத்தா வெறி கொண்ட வேங்க, வெறி கொண்ட வேங்க. ஆத்தாடி ஆத்தா அந்த மாட்டை தொடர்றது ஒண்ணுதான், கரண்ட்டை தொடர்றது ஒண்ணுதான்டா. தொட்டு பாரா. கல்லாலங்குடிக்கு அன்பா கொக்கா.
வடவாளம் எம் தியாக முத்துசாமி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஆ சிங்கம்டா, சிங்கம்டா, சிங்கம்டா.
ஆய் சிங்கம்னா செல்லுமியா, சிங்கம்னாலும் செல்லும்.
ஆத்தாடி ஆத்தா டை டை. ஏய் இப்ப என்னப்பா நாங்க தப்பா செஞ்சா துண்டு எடுத்து வெயில் போடாம இருக்கட்டும்னு போட்டான். அதுக்கே எப்படி கோவம் வருது உனக்கு? ஏன் சாமி அஞ்சாறு தாய் குளம் போல சத்தம் போடுறது. அம்மா கொலவை ஓடுங்கடா, கொலவை கொலவை ஓடு. கல்லாலங்குடி அன்பா கொக்கா.
கயிறு போடு, கயிறு போடுங்கப்பா.
ராஜ பார்வை அந்த மாட்டுக்கு, ராஜ பார்வை. ஆமா, கல்லாலங்குடி அன்பு மாடு.
அண்ணே மாட்டை அண்ணே கயிறு போடுங்க. மாடு வெற்றி விட்டது.
மாடை பிடிங்கப்பா, மாடை பிடிங்க, மாடை பிடிங்கப்பா,
மாட்டுக்காரனே கையே பத்தல. நீங்க தானே தானே அம்புட்டு அழிக்குங்க. இதெல்லாம் பரிசு.
மாடை பிடிங்கப்பா.
கல்லாலங்குடி அன்பனே மாட்டை கொண்டு வானா நல்லா அம்பை கொண்டு வந்திருக்காரு.
கேஸ் எடுப்பாங்க.
அதை ஆட்டை நொறுக்கி எடுத்துக்கிட்டு
கொம்பு ரெண்டு வீச்சருவா, என்ன பிடிக்க யாரு வருவா அப்படின்னு தில்லா நிக்குதியா.
ஏய் வெத்தலை போ செவக்கும் பல்லு என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தில்லு வாடா.
வெத்தல வெத்தல பாக்கு வெத்தல, இந்த மாட்டை பிடிக்க யாருக்கு இங்க தெம்பு.
ஹலோ ஹலோ அண்ணே டாடா ஏஸ் வரட்டும். டேய் இது ஆறா வெள்ளைக்கார மாதிரி இருக்கு. சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆத்தாடி ஆத்தா டே அப்பா அருமை அருமை அருமை. டை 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 கதடா மேலே
இச்சடி ரவீஸ் பேக்கரி வந்து ஒரு சிறப்பு ரொக்க பரிசியா இந்த மாட்டுக்கு.
சிறப்பரிசு கண்டகாரம்பட்டி ஆனந்த் ஏ ஆனந்த் ஏஎஸ்பி பிரபு குடும்பத்தார் வழங்கும் ஒரு குத்து விளக்கு.
குளோபல் பவுண்டேஷன் வழங்க ஒரு கேஸ் அடுப்பு.
ஐயோ டை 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 சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்.
டேய் அங்க பீரங்கி நிக்குது. எல்லா மாடும் ஆடுதா வடவாளத்துக்குள்ள.
குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடியா. அழகுடா அழகுடா சிங்கம்டா சிங்கம்.
கோடு போட சொன்னா ரோடு போடுறாங்க அந்த வெள்ளை புல்லட்டு.
ஐயா டேய் என்னடா நாங்க வேலை மஞ்சள் நாங்க பரப்பி வச்சிருக்கோம், இவரு குமிச்சிட்டு இருக்கு.
கோடு தான் போட சொன்னா ரோடு போடுது. இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்க சிறப்பு ரொக்க பரிசியா.
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் ஒரு ரொக்க பரிசு.
அம்மா கோடு தான் போட சொன்னா ரோடே போறான் அந்த வெள்ளை புல்லட்டு.
ஆ டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. Super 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 super. ஆச்சா ஆச்சா தொட்டுப்பா. ஒரே ஆளு ஒரே ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரே ஆள் பிடிச்சுக்கா. களமே ஆதருதியா, வடவாளமே ஆதருது, நொறுக்கி இருக்குதியா. மாடு வெற்றி விட்டது.
இச்சடி
தவசி மொபைல்ஸ் வடவாளம் பாக்கியராஜ் வழங்கும். டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. Super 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 super.
கயிறு அறுத்து எடுங்கப்பா,
ஆறு கைத்தை அவுத்து விடுப்பா. அதிகாரி உத்தரவு. சூப்பரா சூப்பர் சூப்பர்.
ஆனா டோரை லைட்டா திறனே, டோரை லைட்டா திறன.
கைத்தை எடுத்து விடுப்பா, கைத்தை எடுத்து விடு. அழகுடா அழகுடா நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சடா ஆச்சடா ஆச்சடா. வடவாளமே அதருதியா, வடவாளமே அதருது. வீரர்களே எச்சரிக்கை, ஓசிலே ஓட்ட. என்னடாச்சு பேண்ட்டுக்காரா?
இசையமைப்பாளர் சுபாஷ் கவி வழங்க ஒரு வெள்ளி காயினியா.
சூப்பரா சூப்பர் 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 சூப்பர்.
இறங்குப்பா, எல்லாரும் இறங்குப்பா.
அழகுடா டை டை சூப்பர். அருமை மாட்டியா. நொறுக்கி எடுக்குதியா, நொறுக்கி எடுக்குதியா.
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்க சிறப்பு ரொக்க பரிசியா.
Super super. ஆடே காப்பா. டேய் மேல ஏறிக்க, டிக்கே மேல ஏத்து, டிக்கே மேல ஏத்திக்க. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட.
ஐயோ
வீரர்களே எச்சரிக்கை, ஓசிலே ஓட்ட.
தம்பி.
அருமடா. டிக்கே மேல ஏத்துறா ஜாப் டவுசர்.
டேய் எங்க இருந்துடா?
டேய் ஏத்துறா பேண்ட். பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர். இதெல்லாம் எந்த நன்றி கொடுமன்.
தவசி மொபைல்ஸ் வரவாள பாக்கியராஜ் வழங்கும் சில்வர் குடம்பா.
சூப்பர் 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 சூப்பர். அண்ணே மாடு வரும்போது சொல்லுங்க.
இதுல பணம் இருக்கு, எத்தனை இருக்குன்னு தெரியல. அருமையான பரிசு மாடு. மாடு பரிசு 5000 ரூபா.
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
5000 ரூபாப்பா ரொக்க பரிசு 5000. சூப்பரா சூப்பர் சூப்பர். நொறுக்குதியா நொறுக்குதியா. ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. டேய் விடியா காலம் நான் நொறுக்கட்டும். டே ஆறுமடா ஆறுமடா. ரோசாப்பு குலுங்குதியா. ஏய் மஞ்சள் போடாத.
ஏய் மஞ்சள் போடாத தம்பி.
ஏய் மேடம் பாத்துக்கிட்டு.
ஏய்
Super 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 super. Vadavalam அழகுடா அழகுடா சூப்பர்.
மாடு மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ரவீஸ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு. டை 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 நொறுக்குதுடா நொறுக்குதுடா. வீரர்களே ஓசியிலே ஓட்ட. அழகுடா அழகுடா. Super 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 super. ஒண்ணு ஒரு சுத்தி சுத்தி விட்டுறாதீங்க. ஆறுமடா அருமை.
வெளில போங்க.
முத்தான வழங்கும் ஒரு குக்கர்.
சிறப்பு பரிசு கண்டக்காரன்பட்டி ஏனா ஆனந்த் ஏபிஎஸ் பிரபு குடும்பத்தார் வழங்கும் குத்துவழக்கு. அனைத்தனை மாட்டுக்கு வந்த மாடு தேசிய தலைவர் மேதகு பிரபாகர் மாடு.
பிஜேபி எம்
ஆசி பெற்ற மாடியா. சூப்பர் மாடு பிடிப்பர் கோயில் மாடு.
பிஜேபி கார்த்திகேயன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசியா.
Super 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 super.
tie tie
ஆறுமடா ஆறுமடா அருமை அருமை.
K கே கே செல்லப்பன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
மாடு வெற்றி பெற்றது.
அனுப்புங்கப்பா.
அதிகப்படியா வந்தா பேர் படிக்காதீங்க, படிக்காதீங்க.
மேடம் ஆரம்பிங்க.
ஒரு 4 மாடு அறுத்து விடுங்க, சும்மா பேர் படிக்காம அறுத்து விடுங்க, அறுத்து விடுங்க.
தம்பி இருங்க.
வடவாளம் மிராஸ் கருப்பையா பாண்டாருக்கு வந்த மாடு மெடிக்கல் காலேஜ் மாதவன் மாடியா.
விரட்டி விட மாட்டான்.
நோருக்கு எடுக்குதியா நோருக்குதியா. டை டை டை. ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா.
மாட்டுக்காரன் போட்டு பறக்குதா?
தம்பி அவரு
போயிருச்சா?
ஏழை கயிறு வச்சு இழுத்து இழுத்து விடாங்கப்பா. இப்படி ஒரு ஆள் இப்படி மிரட்டு நிலை செல்வம் அம்பல மாடு. சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. மிரட்டு நிலை செல்வம் அம்பல மாடு விளையாண்டுக்கிட்டு இருக்கு. சூப்பரா விளையாடுதுப்பா. பிடிச்சுக்க. ஒரு அண்டா விழாக்குழு வழங்கும் ஒரு அண்டா.
இந்த பேட்சுக்கு
தம்பி இந்த பேஜுக்கு கடைசி மாடுப்பா.